So good evening to all, welcome back. இது உங்கள் professor from the dark heaven. So எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க. ஸோ நான் கிளியர் கட்டாக இன்றைக்கி சொல்லியிருந்தேன், இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒரு கேப் அப் வரும்ன்ட்டு. So it was a light gap up. நீங்கள் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா லைட் கேப் அப் இருந்தது, இங்கேயும் ஒரு கேப் அப் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக இருந்தது. அது போதாதைக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு வியூ நான் கொடுத்துருந்தேன். எப்போ மார்க்கெட் த்ரீ நைன்ட்டி ஒன் கீழே கிராஸ் ஆகுதோ கண்டிப்பாக டூ ஜீரோ த்ரீ வரும்னு. ஸோ செகண்ட் ஹாஃபில் தான் கொடுத்தது. ஃபஸ்ட் ஹாஃபில் பிரேக் பண்ணுச்சு, கொஞ்சம் திரும்ப போய் உங்களை ட்ராப் பண்ணுச்சு, திரும்ப வந்து அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் கொடுத்துருச்சு. ஸோ லாஸ்ட்டாக கீழே வந்து பாரு டூ ஜீரோ சிக்ஸ் எக்ஸாக்டாக one point two point adjust பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, பட் மேக்ஸிமம் அந்த லெவலுக்கு வந்துடும். ஸோ மார்க்கெட் அந்த லெவலுக்கு வந்துச்சு, திரும்ப கீழே அப் சைடில் போய் மேலே க்ளோஸ் கொடுத்துருச்சு. ஸோ நாளைக்கு என்ன நடக்கும் பேங்க் நிஃப்டியில்? நாளைக்கு நம்ம பேங்க் நிஃப்டி எப்படி ட்ரேட் பண்ணோம், வாங்க அது எப்படி ட்ரேட் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். முக்கியமான விஷயம், பேப்பர் பென் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பேங்க் நிஃப்டியில் வாலட்டிலிட்டி இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட்டில் என்ன நடக்கும்னா, நாளைக்கு மார்க்கெட்டில் ஒரு கேப் டவுன் இருக்கும். திரும்ப சொல்கிறேன், நாளைக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு கேப் டவுன். ஓகே, ஸோ ஒரு கேப் டவுன் இருக்கும். ஸோ கேப் டவுன் இருந்து சப்போஸ் நல்லா பார்த்துக்கோங்க, சப்போஸ் கேப் டவுன் இருந்து மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் முக்கியமான லெவல்ஸை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ எப்பப்பெல்லாம் மார்க்கெட்டில் இந்த forty five forty five hundred and thirteen hundred and thirteen two zero three ஒரு முக்கியமான ஒரு range, hundred and thirteen two zero three முக்கியமான ரேஞ்ச். ஸோ இது பிரேக் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் உங்களுக்கு டவுன் சைடில் பிக் பிக் டார்கெட்ஸ் இருக்குது. First target forty four eight sixty seven. So first target forty four eight sixty seven, second target forty four six ninety two, third target forty four four eighty seven. இவ்வளோ பெரிய டார்கெட் நான் உங்களுக்கு டவுன் சைடில் கொடுக்குறேன். ஸோ மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகணும்னு நினச்சா கூட இந்த டா இதில் தான் வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகி டான்ஸ் ஆடிட்டு கீழே வரும். பட் நாளைக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மொமெண்டம் ஒரு டவுன் சைடில் gap gap up I mean sorry gap down எடுத்துட்டு கொஞ்சம் புல் பேக் எடுத்து திரும்ப டவுனுக்கே வந்துடுற மாதிரி எனக்கு தோணுது. வாங்க நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நிஃப்டியில் பார்க்கலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் லைவாக என்ன சொல்லுதுன்ட்டு as of now. So bank நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நான் ஜஸ்ட் கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ பேங்க் நிஃப்டியோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்ன சொல்லுது? ஓகே, ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எனக்கு அதுதான் சொல்லுது, ஒரு நல்ல ஒரு டவுன் சைடு மொமெண்டம் இருக்குதுன்ட்டு. திரும்ப சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு டவுன் சைடு மொமெண்டம் இருக்குன்னு சொல்லுது. ஸோ கிட்டத்தட்ட நான் வந்து டெஃபினட்டாக அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. So sorry so gap up எடுத்துச்சுன்னா கூட, சாரி கேப் அப் எடுக்காது, மேக்ஸிமம் கேப் டவுன் தான். அப்படியே தப்பி தவறி கேப் அப் எடுத்துனா உடனே போயிடாதீங்க சிஇ சைட். ஓகே, அது உங்களோட ட்ராப்பாக இருக்கும். ஸோ நாளைக்கு கேப் டவுன் எடுக்கணும். கேப் டவுன் எடுத்து கொஞ்சம் மேலே போகும், போயிட்டு திரும்ப ஒரு புல் பேக் எடுத்து திரும்ப டக் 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 கீழே உடையும். கீழே உடஞ்சா உங்களுக்கு இந்த டார்கெட்ஸ் எல்லாம் வரும். ஸோ சி சைடு நீங்கள் எப்போ போகணும், முக்கியமான லெவல் சொல்கிறேன் பாருங்கள். இந்த forty five triple four forty five three ninety one முக்கியமான லெவல். ஸோ சி எப்போ போகணும்னா, எப்போ ட்ரிபிள் ஃபோருக்கு மேலே போய் மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சுன்னா போங்க. First target five one eight, Second target forty five six fifty three, third target forty five seven double six. இதெல்லாம் கொஞ்சம் ரேர் தான். அண்ட் மோர் ஓவர் நாளைக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க ஒரு நல்ல மொமெண்டம்க்கு. சப்போஸ் திரும்ப சொல்கிறேன் பாருங்கள், சப்போஸ் நாளைக்கே கேப் டவுன் ஆய் மார்க்கெட் சைட்வேஸ்லேயே போயிடுச்சுன்னா தப்பி தவறி ஃபஸ்ட்டு, அதாவது உங்களுக்கு ஃபஸ்ட் ஆஃப் பிப்ரவரி அதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேறு லெவலில் மொமெண்டம் கிடைக்கும். வேறு லெவல் மினிமம் ஐநூறுலேருந்து எட்நூறு பாயிண்ட் நான் கொடுக்குறேன். ஃபைவ் ஹண்ட்ரட்ல எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ப்ரொஃபஸர் கொடுக்குறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. So stay tuned for my tomorrow's analysis. Okay, so இன்னைக்கு தேர்ட்டி, நாளைக்கு முடிஞ்ச உடனே நான் அனாலிசிஸ் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச உடனே உங்களுக்கு நான் வந்து அனாலிசிஸை போடுறதுக்கு. ஸோ அந்த லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க, பயப்படாமல் ட்ரேட் பண்ணுங்கள், பயப்படாமல் ட்ரேட் பண்ணுங்கள், அதை தான் நான் சொல்கிறது. ஓகே, ஸோ மார்க்கெட்டில் நான் கிளியர் கட்டாக சொல்லியிருந்தேன், இன்றைக்கே சொல்லியிருந்தேன் மார்க்கெட்டில் டவுன் சைடு வரும்ன்ட்டு. ஸோ கிளியர் கட்டாக மார்க்கெட் மேலே போய் இங்கேருந்து ஒரு டவுன் சைடு கொடுத்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து கீழே வந்த மேக்ஸிமம் லெவல் பார்த்தீங்கன்னா two hundred. So four hundred points கீழே டவுன் வந்தது. I understand. Okay, but still நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் இப்படி டக்குன்னு கால் புட் கால் புட் மாறுற ஆள் கிடையாது. நான் ஒரே ஒரு வியூ தான் கொடுப்பேன். ஸோ என்னோட வியூ நாளைக்கு gap down view, gap down followed by கொஞ்சம் புல் பேக் எடுத்து கீழே வந்துடும். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கீழே. அப்படி இல்லையா, சப்போஸ் நாளைக்கு சைடுவேஸ் ஆயிடுச்சுன்னா, நாளைக்கு மட்டும் சைடுவேஸ் ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் முடிஞ்சே போச்சு. ஃபர்ஸ்ட் அன்னைக்கு கிட்டத்தட்ட எட்நூறுலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட் ஒரு சைடு ஒன் சைடர் மூவ் நான் கொடுப்பேன். திரும்பவும் நான் சொல்கிறேன், ஃபைவ் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்டும் கொடுப்பேன். திரும்ப எயிட் ஹண்ட்ரட்லேருந்து அப்படியே ரிவர்ஸ் ரிவர்சலும் வரும், அந்த மாதிரியும் கொடுப்பேன் நான். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் கிட்ட சாலிடாக அதில் இருக்குது. So don't ever miss it, don't ever miss it, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் ஸ்மார்ட்டாக ஸ்மார்ட் பீப்புள், ஸோ ஸ்மார்ட்டாக ட்ரேட் பண்ணுவீங்க. ஸோ சொன்ன லெவல்ஸ்லாம் நோட் பண்ணிக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த level two zero three one one three இந்த லெவல் பிரேக் ஆச்சுன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் டான்ஸ் ஆடி கொஞ்சம் மேலே போகிற மாதிரி வரும், பயப்படாதீங்க. திருப்பி மேலே போய் ட்ராப் பண்ணுற மாதிரி வரும், ஒன்றும் பயப்படாதீங்க. கீழே வருதா லாட்டை புக் பண்ணிக்கோங்க. ஒரு லாட் அட்லீஸ்ட் ஒரு லாட்டை ஃப்ரீயாக விட்டுருங்க, காஸ்ட் டு காஸ்ட் வச்சுருங்க, வந்தால் வரட்டும் அப்படின்னு. மெதுவாக கீழே வரும். இந்த டார்கெட்ஸ் எல்லாம் இருக்குது. Eight sixty seven, six ninety two, எவ்வளோ தூரம் நான் டார்கெட் கொடுக்குறேன் பாருங்கள். Four two four eighty seven இது வரைக்கும் இருக்குது. இதுக்கும் கீழே இருக்குது தான், பட் போதும். ஓகே, ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள் மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஒரு மொமெண்டம், இந்த மொமெண்டம் கிடைக்கிறதுக்கு. அப்படி நாளைக்கு கிடைக்கலனா market will be in sideways, sideways or it will be in down side. Because first அன்னைக்கு, திரும்ப சொல்கிறேன், ஃபஸ்ட் அன்னைக்கு பட்ஜெட் டே. ஸோ பட்ஜெட் டேயில் கொஞ்சம் நல்லா மொமெண்டம் இருக்கும். ஓகே, அதுவும் interim budget. So interim budget ஏன் கொடுக்குறாங்கன்னா because of election, Lok Sabha election. So P M election இருக்கனால ஃபுல் பட்ஜெட்டும் வராது. ஒரு இன்ட்ரீம், இன்ட்ரீம்னா ஒரு ஜஸ்ட் கொஞ்சம் தான் இருக்கும், லைட்டாக தான் கவர் பண்ணுவாங்க. ஸோ அந்த பட்ஜெட் வரும். ஸோ அந்த பட்ஜெட் ஃபாலோடு பை உங்களுக்கு டெஃபினட்டாக செகண்ட் அன்னைக்கு ஃபெட் மீட்டிங் இருக்குது. ஸோ இது ரெண்டும் இருக்கிறனால ஒரு டவுன்ஸ் ஒரு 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 ஜஸ்ட்டு ஒரு மொமெண்டம் கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒன் சைடட், செகண்ட் சைடட் அடுத்த நாள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. So please stay tuned, please stay tuned. So நான் லெவல் கொடுக்கேன். பீயிங் அ பையர் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதான் என்னோடய வேலை. ஸோ ப்ளீஸ் அவசரப்பட்டு உங்களுக்கு ட்ராப்பில் போய் மாட்டிக்காதீங்க. அப்படி உங்களால் முடியலன்னா ப்ளீஸ் ஃபஸ்ட் அன்றைக்கி ட்ரேட் பண்ணாதீங்க. இல்லை நாளைக்கு உங்களால் லெவல்ஸ் வரலன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எவ்வளோ பாயிண்ட் வருதோ அதை ப்ராஃபிட் எடுத்து எக்ஸிட் ஆயிருங்க. ஸோ இதை நான் என்னுடைய by virtue of my experience நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் சார் இப்போ சைட் வைஸ் போக போகுது, ஏன் சார் கீழே வர போகுதுன்னா இல்லை. Okay, so by virtue of my experience உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பட்ஜெட் முன்னாடி ஆர்எல்ஸ் நம்மளோட ஃபெட்டுக்கு முன்னாடி இதெல்லாம் என்னென்ன இருக்குன்றது ஸோ அனலைஸ் பண்ணி நான் பண்ணது. ஸோ என்னோட nine nine and half years experience நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களால் முடியலன்னா don't no need, take பண்ணாதீங்க, ட்ரேடை எடுக்காதீங்க. ஓகே, ஸோ வாங்க நம்ம நிஃப்டியோட அனாலிசிஸ் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ உங்கள் முன்னாடி இருக்க நிஃப்டியோட ஃபைவ் மினிட்ஸ் சார்ட். இன்னைக்கு நிஃப்டியில் என்ன நடந்தது கிளியர் கட்டாக சொல்லியிருந்தேன். மார்க்கெட்டில் ஒரு கேப் அப் ஆகும், அதே மாதிரி கேப் அப் ஆச்சு போயிட்டு கீழே வரும், கீழே வரும். ஸோ நான் அப்பவும் சொல்லியிருந்தேன், சார் யார் யாரெல்லாம் கேப் அப் ஆகிட்டு கீழே வருதோ அதோட ஹைலேருந்து ஒரு பத்து பாயிண்ட் அஞ்சு பத்து பாயிண்ட் மேலே வச்சு நீங்கள் புட் சைடில் உட்காந்துருங்கன்னு சொன்னேன். யார் யாரெல்லாம் என் பேச்சை கேட்டு என் பேச்சை கேட்டு நீங்கள் புட் சைடில் உட்காந்துருந்தீங்களோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள். Twenty one thousand eight hundred லெவன்லேருந்து market ஆரம்பிச்சது, ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி வரைக்கும் கீழே வந்துக்கிட்டு தான் இருந்தது. ஒரு வாட்டி வந்தது, ஒரு புல் பேக் எடுத்துகிட்டு திரும்ப கீழே வந்துட்டு கண்டினியூ ஆயிருச்சு ஃபுல் டே டவுன் சைடு. இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தேன். ஸோ யார் யாரெல்லாம் நிஃப்டி பண்ண முடியும் பேங்க் நிஃப்டி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பேங்க் நிஃப்டி இன்றைக்கும் அதே மாதிரி தான் டவுன் சைடு வந்தது, ஒரு நல்ல மூமெண்டம் கொடுத்தது. பட் நிறைய பேர் நீங்கள் ட்ராப் ஆயிருப்பீங்க. பட் நாளைக்கு அது நடக்காது. ஓகே, ட்ராப் ஆன விஷயம் நாளைக்கு இருக்காது. ஏன்னா ரெண்டு நாளாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மூவ் பேங்க் நிஃப்டியில் வரல. ஸோ டெஃபினட்டாக வந்து நாளைக்கு வரணும். அப்படி வரலைன்னா நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட் அன்னைக்கு வந்துடும், டவுட்டே வேணாம். ஃபஸ்ட் அன்னைக்கு ஹெவியாக பிளாஸ்ட் ஆகும், பெரிய லெவலில் பிளாஸ்ட் ஆகும். பட் ஸ்டில் உங்களுக்கு நான் வந்து நிஃப்டியோட லெவல்ஸை கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ உங்கள் முன்னாடி இருக்கிறது நிஃப்டியோட five minutes chart. Okay, so இதெல்லாம் கலர் கலராக இருக்க என்ன எனக்கு புரியல அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. சிம்பிளான லாஜிக் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ எப்போ மார்க்கெட்டில் ஃபைவ் ஜீரோ ஒன் ஒன்னுக்கு கீழே சப்போஸ் நல்லா கேப் டவுன் ஆகுது வச்சுக்கோங்க, ஃபைவ் கேப் டவுன் ஆகுது, உடனே நீங்கள் போயிடாதீங்க. கொஞ்சம் மார்க்கெட்டில் ஒரு புல் பேக் எடுக்கும். இதே ஃபைவ் ஜீரோ ஒனில் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் எடுத்துருச்சுன்னா அப்படியே நீங்கள் அங்கேருந்து ஒரு நீங்கள் வந்து டவுன் சைடுக்கு ஃபாலுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். ஓகே, ரெசிஸ்டன்ஸ் எடுத்து இங்கே சஸ்டெயின் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து டவுன் சைடு ஃபால் வந்துடும். திரும்ப சொல்கிறேன், கண்டிப்பாக டவுன் சைடு ஃபால் வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களோட ஸ்டாப் லாஸாக நீங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ் நீங்கள் ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து டவுன் சைடு எடுங்க. So first target four one five. Suppose four one ஃபைவும் break ஆயிடுச்சுன்னா நல்லா பார்த்துக்கோங்க, ஃபோர் ஒன் ஃபைவும் பிரேக் ஆயிடுச்சுன்னா த்ரீ செவன்ட்டி செவன்.
ஸோ த்ரீ செவன்ட்டி செவனும் பிரேக் ஆச்சுன்னா த்ரீ டுவெண்ட்டி. ஸோ கீழே இருக்க டார்கெட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தா உங்களுக்கே புரியும். உங்களுக்கு டூ ஒன் செவன் வரைக்கும் கொடுத்துருக்கேன். டூ ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீன் வரைக்கும் உங்களுக்கு கீழே டார்கெட் இருக்குது. ஒரு ஒரு நாள் பிரேக் ஆச்சுன்னா இவ்வளோ தூரம் வர சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் என்ன கேட்பீங்க, சார் சிஇ எங்கே போகணும், அப்சைட் சிஇ எங்கே போகணும்? கிளியர் கட்டாக சொல்கிறேன், எழுதிக்கோங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி எயிட் நல்லா பாருங்கள். சிக்ஸ் ஃபிஃப்டி எயிட் மேலே பிரேக் ஆனால் மட்டுமே தான் சிஇ போகணும். Twenty one six five eight break ஆச்சுன்னா சிஇ போங்க. First target twenty one seven hundred eleven, second target twenty one seven sixty four and third target is twenty one eight zero four. இது வந்து அப்சைட் டார்கெட். ஸோ நாளைக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மூவ் ஒரு ஜஸ்ட் ஒரு கேப் டவுன், ஒரு புல் பேக் மேலே போயிட்டு திரும்ப ஒரு டவுன் ஃபால். ஓகே, இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. ஸோ என்ன நடக்குன்றது நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். ஸோ தப்பி தவறி நீங்கள் வந்து அப்சைடில் போயிடாதீங்க. ஸோ வாங்க நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நிஃப்டி என்ன சொல்லுது, நம்ம இதை வச்சு ப்ரைஸ் ஆக்ஷன் சொல்லியாச்சு. இப்போ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் என்ன சொல்லுது நம்ம பார்ப்போம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வாங்க. ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் எனக்கு அதே தான் சொல்லுது, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபால் இருக்குன்ட்டு. ஓகே, ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டவுன் சைட் மொமெண்டம் இருக்குன்னு சொல்லுது. So there is no issue. So that's all about my view on tomorrow's Nifty. So பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் ரிசர்ச் அனலிஸ்ட் கிடையாது. ஓகே, நான் உங்களுக்கு இவ்வளோ லாட் வாங்குங்க, இவ்வளோ லாட் வித்துருங்கன்னு சொல்ல வரல. So whatever I'm giving is only for education purpose. So இந்த லெவல்ஸ் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணால் தாராளமாக ட்ரேட் எடுக்கலாம். பட் நீங்கள் உங்களோட செபி ரெஜிஸ்டர் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ண அப்புறம் எடுங்க. Otherwise I'm providing this only for an education purpose. Okay, so சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள், நல்லா ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட கிளாஸஸ் போயிட்டு தான் இருக்குது. ஆல்ரெடி ஒன் டே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வித்தின் த்ரீ ஃபோர் டேஸில் வித்தின் த்ரீ ஃபோர் டேஸில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நாளைக்கு என்ன நடக்க போகுது, கேப் அப் நடக்க போதா, கேப் டவுன் நடக்க போதா, என்னென்ன லெவல்ஸ், எப்படி மூவ்ஸ் இருக்க போகுதுன்னு வித்தின் த்ரீ டேஸில் கொடுக்க போகிறாங்க. அதை நீங்கள் லைவாக பார்க்க போகிறீங்க. ஒரு நாள் ஒரு நாள் அவங்களோட ஐ மீன் அனாலிசிஸில் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். அதாவது நம்ம ஸ்டூடெண்ட்டோட அனாலிசிஸில் நீங்கள் ட்ரேட் பண்ணுவீங்க. அந்த வீடியோ நம்ம போடுவோம். இவ்வளோ நாளாக நான் அனாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தேன். Three four days give me three four days time. Student அதுக்குள்ளே ட்ரெயின்ட் ஆயிடுவாங்க. அவங்க அனாலிசிஸ் பண்ணுவாங்க. அந்த அனாலிசிஸ் நான் வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். அக்கார்டிங்லி நீங்கள் ட்ரேட் எடுங்க. ஓகே, டன். டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். So I hope you love it. Thank you, bye bye. So நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, சார் எப்படி சார் ஒன் வீக்கில் நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் ஆக்கிருவீங்கன்ட்டு. ஆக்கிடலாம், ரொம்ப ஈஸி தான். ஒன் வீக்கில் ப்ரொஃபஷனல் ட்ரேடர் ஆக்கிடலாம். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க கூடிய சீக்கிரத்தில். Already they are up to ten fifteen percent அவங்க கிளியர் ஆகிட்டாங்க. So it is today is second day, third day, fourth day, fifth day, sixth day, seventh day. இன்னும் அஞ்சு நாள் இருக்குது. ஓகே, ஸோ இன்றைக்கி சேர்த்தா ஆறு நாள் இருக்குது. ஸோ இன்னும் ஆறு நாள் இருக்குது. ஆல்ரெடி டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆக்கிட்டேன். Every day ten fifteen ten fifteen ஆக்கிடுவேன். So Seven days fifteen seven one zero five hundred and five percent கொடுப்பேன். ஹண்ட்ரட்ல ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் பர்சன்ட் நான் அவுட்புட் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க அனாலிசிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அவங்க அனாலிசிஸ் பண்ண வைப்போம், அவங்க உங்களுக்கு அனாலிசிஸ் பண்ணி சொல்லுவாங்க. அதை நான் இந்த யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் அவங்களோட லெவல்ஸ் எப்படி இருக்குன்னு. So thank you, bye bye and happy trading. See you soon. Tomorrow analysis miss பண்ணிடாதீங்க. டுமாரோ அனாலிசிஸ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. Okay, so tomorrow is very very important. முடிஞ்ச வரைக்கும் நான் எவ்வளோ சீக்கிரமாக போஸ்ட் பண்ண முடியுமோ அதை சீக்கிரமாக போட்டுறேன். So stay tune and see you with new analysis tomorrow. Bye bye and see you from your professor.